நங்கி மீன் கறி தேங்காய் பால் ஊற்றி மாங்காய் போட்ட நங்கி மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஹாய், குட் ஆஃப்டர்நூன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்னைக்கு இங்கே எங்கள் வீட்டில் நங்கி மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது கேரளாவில் வந்து மாந்தல் மீனுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல நாக்கு மீனுன்னு சொல்லுவாங்க. இங்கே நங்கி மீன் சொல்லுவோம். அப்போ நங்கி மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வச்சு நமக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபிஷ் கறி பண்ணலாம். நான் வந்து இது வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் ஒரு கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். பாக்கியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ இது வந்து இந்த மாதிரி தான் 3 துண்டாக்கி கட் பண்ணலாம். இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். நான் அது உங்களுக்காக காமிக்கிறதுக்காக தான் ஒரு எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான ingredients வந்து நம்ம முழுசாக காட்டலை, எல்லாம் செய்யும்போது பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்போ நான் வந்து மாங்காய் போட்டு தேங்காய் பால் ஊற்றி தான் இந்த நங்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ நமக்கு இதே போல் ஒரு சட்டி, மண் சட்டி ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. coconut oil ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுன்னு ஊற்றினா போதும். இனி ഇതിലേക്ക് ஒரு 5 அல்லி பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். நல்லா ஒன்று வணக்கி விட்டுடலாம். இதை கூட கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் முழுசாக போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் ரொம்ப டீப் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒன்று லைட்டாக சூடு பற்றினா போதும். இது கூட 2 ஸ்பூன் அளவுன்னு தேங்காய் துருவியது, 2 ஸ்பூனு தான் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுன்னு தேங்காய் துருவியது போட்டுக்கலாம். அது ஒன்று லைட்டாக ஒன்று மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இது கூட ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள். இனி நல்லா இதை வணக்கிடலாம். இனி நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு வறுத்த பொடிகளெல்லாம் இந்த மாதிரி ஆற வச்சு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து நமக்கு ஒரு மிக்சி ஜார்லேக்கு மாற்றலாம். இப்போ இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி அரைச்செடுத்துருக்கேன். தேங்காய் பாலோட ஃபஸ்ட் செகண்ட் பால் ஊற்றி அரைச்செடுத்துருக்கேன். இப்போ நமக்கு அதே மிளகு வறுத்த அதே சட்டியில் வந்து இந்த மசாலா சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம ரெண்டாம் பால், தேங்காயோட ஒரு தேங்காயோட ரெண்டாம் பால் இது கூட ஆட் பண்ணலாம். இப்போ நமக்கு ஆവശ്യത്തിനുള്ള தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் கழுகுன தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு இதுக்கு ஆവശ്യത്തിന് உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டாச்சு. நமக்கு ஒரு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணது இது கூட பச்சையாக போட்டுக்கலாம். இனி நமக்கு இது மூடி வச்சு ஒன்று கொதிக்க விடலாம். அப்போ நமக்கு மசாலையெல்லாம் தெளிச்சாச்சு. இதுலேக்கு இனி நமக்கு 2 பச்சை மிளகு நடுவை கட் பண்ணது போட்டுக்கலாம். அப்புறம் 2 பச்சை மாங்காய் கட் பண்ணது போட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பெல்லாம் இல்லாத 2 பச்சை மாங்காய். இது வந்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாங்காய் எல்லாம் தெளிச்சாச்சு. அந்த தக்காளி எதுக்கு போட்டிருக்கேன்னா மாங்காயோட புளிப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் தக்காளி போட்டிருக்கேன். இனி நமக்கு இந்த மீனை ஒவ்வொன்றா அதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
ஒவ்வொன்றா இதில் போட்டுக்கலாம். மீனெல்லாம் போட்டாச்சு. இனி ഇതൊന്ന് நல்லா തിളക്കட்டும். இப்போ நமக்கு இந்த சாரெல்லாம் ஒன்று குறுகியாச்சு. இனி நமக்கு இதோட ஒரு தேங்காயோட ஃபஸ்ட்டு ஒன்றாம் பால் நமக்கு இதை கூட இதை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு இதை ஒன்று சுറ്റിச்சு விடலாம். இந்த மாதிரி ஒன்று சுറ്റിச்சு விட்டதுக்கப்புறம் அடைச்சி வச்சுக்கலாம். இனி நமக்கு இதே ஒரு பேன் அடுப்பில் ஆயில் ஊற்றிக்கலாம். coconut oil தான் ஊற்றிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவிന് ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி நமக்கு இதுக்கு 1/4 ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூனு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்ச உடனே கொத்தி அரிஞ்சு வச்சா இஞ்சி ஒரு 4 அல்லி பூண்டு இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
പറഞ്ഞോ. എന്തായി വേണോ വീട്?
இது கூட சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
2 രൂപ പറ്റുമോ?
அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
ഒന്നര 15 പറഞ്ഞേക്കണേ.
இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இனி ഇതിലേക്ക് ஒரு നുള്ളு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா இந்த எண்ணெயில் ஒன்று இப்படியா
വണ്ടിയോ എന്നാ?
இது வந்து நமக்கு இதுலேக்கு ஆட் பண்ணலாம்.
നാല് നൂറ് നാല്
இனி ഇതിലേക്ക് നമുക്ക് கொஞ்சம் கருவேப்பிலையை இந்த மாதிரி கசக்கி பச்சை கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
13 പത്ത്.
ஒரு 1/4 ஸ்பூன் அளவிന് தேங்காய் மறுபடியும் இதுக்கு மேலே அப்படியே ஊற்றிக்கலாம்.
ശരി.
அப்போ நம்மளோட மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. நங்கி மீன் கறி தேங்காய் பால் ஊற்றி மாங்காய் போட்ட நங்கி மீன் கறி ரெடி ஆயிடுச்சு.
ശരി, ഞാനത് കേട്ട് പറയട്ടെ.
இதே போல் நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
50 ലക്ഷத்துக்கு மேல ஆச்சுன்னா.
இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்மளோட குழம்பு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நங்கி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்போ இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டோட நங்கி மீன் தேங்காய் பால் ஊற்றி வச்சு நங்கி மீன் குழம்பு ரெடி. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.